வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வாழ்க்கைக்கு பயன்படும் தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த உலகில் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அது ஈடாகாது. நிறைய பேர் வேலை நிமித்தமாக பெற்றோர்களை இடம் இருக்கும் நேரம் வந்து குறைவாக தான் இருக்கும். அவங்க வேலை வேலை என்று வேலையை சுற்றி கொண்டே இருப்பார்கள். இந்த நிலையில் பெற்றோரின் நினைவு அவங்களுக்கு வராது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பெற்றோருக்கென சிறிது நேரம் ஒதுக்கி அவர்களுடன் உறவாடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. உங்களை நேசிப்பவர்களை எப்பவுமே நீங்கள் உதாசீனம் செய்யாதீங்க. பிறகு பிற்காலத்தில் உங்களை நேசிக்க ஆள் இல்லையே என்று நீங்கள் மிகவும் வருத்தப்படுவீங்க. யார் மீதும் நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம். ஆனால் கூடவே இருந்த நண்பனாக பழகி கடைசியில் உங்கள் முதுகில் குத்துறாங்க பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட நண்பர்களிடம் இருந்து நீங்கள் எப்பவுமே விலகி இருப்பது நல்லது. உறவுகளுக்கிடையே கடன் கொடுத்து கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு பதிலாக கடன் கொடுக்காமையே நம்ம கெட்ட பேர் எடுத்து விட்டு போய்விடலாம். உதவி செய்கிறதுல தவறு இல்லை. ஆனால் அந்த உதவியை உபத்திரமாக ஆகும் பொழுது கண்டிப்பாக அந்த உதவியை தவிர்ப்பது சிறப்பு. வசதி படைத்தவர்கள், வசதி படைத்த வீட்டின் குழந்தைகள் கஷ்ட நஷ்டம் தெரியாமல் அவங்கள வளர்ப்பாங்க. கஷ்டம்னா என்னன்னு அந்த குழந்தைக்கே தெரியாது. எதையுமே காசு கொடுத்தா வாங்கி விடலாம் என்ற எண்ணம் அந்த குழந்தைங்க மனதில் இருக்கும். அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். குழந்தைகளுக்கு வாழ்க்கை என்ன என்ன வாழ்க்கை பயணம் என்றால் என்ன என்றும் அன்பு என்ற அந்த வார்த்தையின் அர்த்தத்தையும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பணத்தால் எதை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் அன்பை மட்டும் பணத்தால் எக்காரணத்தை கொண்டும் வாங்க முடியாது. மனிதராக பிறந்து வாழ்பவர்கள் மனிதாபத்துடன் வாழ்வது ரொம்பவே சிறப்பு. இதனால் நம்ம செஞ்ச கர்ம வினைகள்லாம் குறை, பாவ மூட்டையும் அதிலுள்ள பாவங்களும் குறைக்கப்படுகின்றன. வாழ்க்கையில் முடியாதது என்று எதுவுமே கிடையாதுங்க. நம் வாய் வார்த்தையில் என்னால் முடியாது முடியாது என்று சொன்னால் முடியாமல் தான் போகும். நம்மால் இயன்றவரை முடியும், நம்மால் சாதிக்க முடியும், கண்டிப்பாக அந்த செயலை செய்ய முடியும் என்று நாம் உற்சாகமாக நம் மனதை விருப்பத்தை அதிகப்படுத்தினால் எந்த ஒரு செயலையும் நாம் ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். நேசிப்பவர்கள் பலர் உண்டு. ஒருத்தங்க உண்மையாக உயிரை கொடுத்து நேசிப்பாங்க, ஒருத்தர் சும்மா மேல் பூசுக்கு அவங்க நேசிக்கிறது போல் நடிப்பாங்க. வித்தியாசம் கண்டு நம்ம நேசிப்பவர்களை ஒருபோதும் அவங்கள விட்டு நம்ம பிரியக்கூடாது. உங்களை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு அவங்க பிரிவதற்கு நூறு காரணம் இருக்கும். ஆனால் அவங்க அதெல்லாம் விட்டுட்டு உங்களுடன் இணைந்து வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம் போதும். அவங்க உங்களை விட்டு எப்போவுமே பிரிய மாட்டாங்க. இதுதான் உண்மையாக நேசிக்கிறவங்களோட செயல். வாழ்க்கையே நம்பிக்கை தாங்க. நம்ம நம்பிக்கை உடன் வாழ பிறந்தவங்க தான். நிலவை பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்த்து ரசிக்க தோன்றும். நிலவை பார்த்தால் படைப்பின் அழகே புரியும். சூரியனை பார்த்தால் படைப்பின் வலிமை புரியும். கண்ணாடியை பார்த்து உற்று நோக்குங்க, படைப்பின் உன்னதம் புரியும். இந்த உலகில் உன்னதமான படைப்பின் நீங்கள் தான். எனவே உங்கள் மீது எப்பவுமே நீங்கள் வைக்கிற நம்பிக்கையை மட்டும் இழக்காதுங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாம் இந்த பூமிக்கு பிறந்த வந்ததே வந்து மனிதனாக பிறந்தது வந்து நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, எல்லா பிறப்புகளிலும் மனிதனாக நம்ம வந்து பிறவி எடுப்பது வந்து நம்ம வந்து புண்ணியம் செஞ்சுருக்கவங்க மட்டும்தான் மனிதனாக பிறவி எடுப்பாங்க. அந்த பிறவியில் நம்ம வந்து நல்லதை மட்டும்தான் செய்யணும், நல்லதை மட்டும்தான் நினைக்கணும், நல்லதை மட்டும்தான் நம் மனம் ஈடுபடணும். அப்போ வந்து அந்த பிறவியின் முழு பயனை நம்மளால் அடைய முடியும். உலகுக்காக உன்னுடைய வசதி வாய்ப்புகளை நீ உயர்த்தி கொள்வதற்காக கடன் வாங்காதே. ஒரு நாள் அந்த வசதி வாய்ப்பு கீழே இறங்கும் பொழுது உன் கடன் மேலே தெரியும். கண்கள் இருட்டும், மனம் வேதனைப்படும், சந்தோஷமான குடும்பம் சூனியமாக மாறும். எப்பொழுதும் கடன் வாங்கும்போது நல்லா நான்கும் யோசித்து வாழ்வதே சிறப்பு. நாம் வாழும் வாழ்க்கையில் எப்பவுமே அவசரம் இருக்கக்கூடாது. நாம் வாழும் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிதானம் தேவை. எதையுமே ஒரு முறைக்கு பத்து முறை யோசித்து தான் எந்த ஒரு முடிவும் செய்ய வேண்டும். அது திருமணமாகட்டும், நல்ல க விஷயங்களை நீங்கள் செய்வதாக இருக்கட்டும், இல்லை குழந்தைகள் கல்வி ஆகட்டும், எந்த விஷயம் இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி தேர்வு செய்வது ரொம்பவே சிறப்பு. இதனால் செய்வதனால் தேவையில்லாத கடன்களை நாம் தவிர்த்து விடலாம். அடுத்தவரை சிரிக்க வைக்கிறோம் என்ற பெயரில் அவங்க மனம் கஷ்டப்படும்படி எந்த சூழ்நிலையும் பேசாதீங்க.
ஒருவரை சிரிக்க வைக்கிறோம் என்று நினச்சிட்டு நம்ம சொல்கிற சில வார்த்தைகள் அவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். உறவுகளிடம் பேசும் பொழுதும் மிகவும் கவனத்துடன் ஜாக்கிரதையாக நாம் பேசுவது சிறப்பு. நம் வாழ்க்கை ப பயணம் இனிதாக நடக்க, மகிழ்ச்சியாக இருக்க இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.